ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் Nanban JRaj. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோன்னா, அதாவது ஒரு சுவிஸில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு சின்ன ஒரு கடை. அதாவது அந்த கடை ஒன்று கிராமத்து கடை ஒன்று தெரியும். கிராமத்து கடைன்னா ஊர்லேயோ சரி எங்கேயோ இங்கேயோ சரி, அந்த கிராமத்து கடைன்றது ஒரு ஸ்பெஷலான ஒரு அந்த இடத்துல ஒரு ரெண்டு பேர் இருந்து ஒரு டீ குடிச்சோன்னு இருப்பினேன். ஒரு கிராம கடைன்றது தெரியும். கூடுதல் அந்த ஏரியா ஒரு தெரிஞ்ச இடமா இருக்கும். கூடுதல் அந்த ஏரியா உள்ள ஆட்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச இடமா இருக்கும். அதே மாதிரி இது ஒரு சின்ன ஒரு கடை தான். ஆனால் அங்கே ஊரில் உள்ள கடைக்கும் இங்கே உள்ள சுவிஸில் உள்ள கடைக்கும் இடையான வித்தியாசம் என்னென்னா, ஊரில் எப்படின்னா கடையில் ஒரு ஆள் இருப்பின, ஒரு சாமான்கள் விற்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பார். மற்றது அங்கே கடையில் சாமான் ஆட்களுக்கு ஆட்கள் வந்து கொண்டு இருப்பினேன். இங்கே உள்ள கடையில் என்ன வித்தியாசம்னா, என்ன முதலாளியும் நிற்க மாட்டேன், கடையில் ஆட்கள் நிற்க மாட்டார், ஒரு தடவை நிற்க மாட்டேன், கடைக்காரரும் நிற்க மாட்டேன். இப்போ கடையில் நீங்கள் போய் வேண்டிய சாமானை நீங்களா செல்பராக போய் எடுத்துக்கொண்டு நீங்களே பே பண்ணி போட்டு வரலாம். ஆனால் கடையில் கூட ஓப்பனாக தான் இருக்கும், இந்த நேரம் ஓப்பனாக இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு இந்த நாட்டில் உண்மையில இந்த மக்கள், இந்த நாட்டு மக்கள் வேறு நாட்டு மக்களையும் தான் சரி இந்த நாட்டு மக்களையும் அவர்கள் நம்பி இருக்கிறார்கள். இங்கே திருட்டு சம்பவங்களோ அதுகளோ நடக்கிற அளவுக்கு இல்லை என்றால் அவர்கள் இந்த ஒரு கிராமம், இந்த கிராமத்தில் உள்ள ஒரு என்ன சொல்ற சின்ன ஒரு கிராம கடை தான். மற்ற நண்பர்களே, மறக்காமல் நான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற நீங்கள் இவ்வளோ காலம் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி மேலும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் மேலும் மேலும் நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறார்கள், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறார்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று வந்து கொண்டிருக்கும். அதனூடாக எனக்கும் மேலே ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு வீடியோ போடக்கே எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கூடிக்கொண்டிருக்க எனக்கு இன்னும் ஒரு வீடியோ எடுத்து எடுத்து போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு கூடுதலாக தெரியும் என்னென்னா, நாங்கள் இங்கே சுவிஸில் கூடுதலாக டைம் பண்ணுறது இங்கே மேனேஜ் பண்ணுறது சரியான கஷ்டம். வேண்டாம், இங்கே வேலை ஃபுல் டைம் விடிய காலமே வேலைக்கு போகணும்டா பின்னேரம் வேறு 5 மணி ஆகும். காலமதும் காலமே நான் எந்த வேலைன்றது காலமே நான் 4 மணிக்கு கிளம்பணும். அப்போ எழும்பி போனால் 5 மணிக்கு 4:45க்கு நான் வேலை தளத்தில் நிற்கணும். அப்போ பின்னேரம் 4:30 ஆகும் வேலை முடிய. சில நேரம் 5 மணி ஆகும், சில நேரம் வேலை கொஞ்சம் வேலை முடியும். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி டைம்ன்றது இங்கே சரியான மட்டும் தான் நம்மள. அதால் இந்த வீடியோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் ரெகுலராக போட ஆசை. ஆனால் என்ன வீடியோ எடுத்து போடுறதுக்கான டைம் எனக்கு கிடைக்கிறது இல்லை. அதெல்லாம் நான் வீடியோவில் கொஞ்சம் தாமதமாக என்ன சொல்கிறது, ஒவ்வொரு டைம் இருக்கு உள்ள நேரம் தான். மற்றது வீட்டை வந்தாலும் தெரியும் தானே, வீட்டு உள்ள எங்களே பிள்ளைகள் 2 பேர் இருக்கிறேன், அவைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். மற்றது கடைகளுக்கு போகணும், நிறைய வேலைகள் இருக்குது. அதால் கொஞ்சம் வீடியோ எடுத்து வெளியில் போய் எடுக்கிறன்றது சரியான கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படின்னு நான் ட்ரை பண்ணுறேன். இவ்வளோ தூரம் எடுக்கலுமோ அவ்வளோ ட்ரை பண்ணி எடுக்கிறேன். மற்றது உங்களுக்கு தெரியும், இந்த நாடுன்றது கொஞ்சம் தெரியும் வெதர்கள் அப்படி இப்படி. இப்போ கொஞ்சம் வின்டர் டைமில் கொஞ்சம் ஒருக்கா மழை வரும், ஒருக்கா சினோ கொட்டும், குளிரும், இன்றைக்கு கொஞ்சம் நேரம் வெயிலாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் வெதரும் அப்படி இருப்போம். ஒரு நேரம் சில நேரங்கள் நாங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்தால் அந்த டைம் மழையாக இருக்கும், சினோவாக இருக்கும், வெளியில் போயிடாது. அப்படியா அப்போ சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு டைம் அதான் அப்படி டைம் கிடைத்தாலும் இந்த அப்படி காலநிலை பிரச்சனையும் இருக்குது. அதனால் மேலே அந்த வீடியோ எடுத்து உடனே போடுறதுன்றது மேலே கரைச்செல்லாம் ட்ரை பண்ணுறோம், மேக்ஸிமம் ட்ரை. பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தெரியும், இங்கே பாருங்க, இந்த பாத்தீங்கன்னா இது அப்படியே இதெல்லாம் கூடுதலாக இந்த சம்மர் டைமில் கூடுதலாக அவர்கள் விவசாயம் செய்வார்கள். அந்த இடத்துல நிற்கும். அந்த இடத்துல அந்த கடை இருக்குது. அந்த கடையில் என்ன செஞ்சா என்னென்ன உள்ளுக்கு இருக்குது, என்னென்ன சாமான் நாங்கள் எடுக்கலாம், அந்த ப்ரைஸ்கள் என்ன மாதிரி எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க உள்ள போய் பார்ப்போம். சுவிஸில் உள்ள கிராமத்து கடை இதுதான். பாருங்க, இந்த நாட்டுக்காரர் ரெண்டு பேர் அதில் சாமான் பண்ணிட்டு போயினோம், எடுத்துன்னு போயினோம். நாங்களும் இந்த கடைக்குள்ள என்னென்ன சாமான் இருக்குன்றது உங்களுக்கு வழியாக காட்டுறோம் பாருங்க. மற்றது இந்த கடையில் எப்படி நாங்கள் சாமான் பண்ணிட்டு எப்படி பே பண்ணுறது அதுவும் நான் காட்டுறோம். இங்கே கூடுதலாக வெளிநாட்டுக்காரர் நிறைய வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து போயினோம் கடைக்கு. ஆனால் கூடுதலாக என்ன சொல்லுவாங்க, சாமான்ன்றது நீங்கள் சொல்கிற மாதிரி பல சில சாமான்கள் அதுல எல்லாம் நிறைய சாமான் இருக்காது. இங்கே ஒரு அதாவது கிராமம், இந்த கிராமத்திலேயே உற்பத்தி செய்யப்படுற அந்த பால் வகைகள் ஏதாவது, மற்றது இங்கே உற்பத்தி செய்கிறது ஜோக்கெட்டுகள், மற்றது இங்கே இப்போ சம்மர் டைம்ல எல்லாம் இந்த எனக்கு பின்னுக்கு தெரிய தோட்டம் பாருங்க, பின்னு தெரியுது. இந்த தோட்டத்திலேயே கூடுதலாக பூசணிக்காய், சோளம், அது உருளைக்கிழங்கு அதெல்லாம் நீங்கள் கூடுதலாக எல்லாம் விற்பின இந்த கடையில். அதான் இந்த உள்ளூர் உற்பத்தியில் உள்ள சாமான்களை நீங்கள் கடையில் விற்பின. வாங்க நண்பர்களே, இந்த கடைக்கு அதாவது பார்த்தீங்கன்னா கடையில் டைம் இந்த ஓப்பனிங் டைம் போட்டிருக்காங்க. 7 மணிலேருந்து இரவு 9:30 மட்டும் தான் கடை திறந்துருக்குமா. வாங்க அந்த கடையில் பாருங்க, அதெல்லாம் கடைக்குள்ளுக்க வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் இந்த வெளியில் போட்டிருக்கேன். வாங்க அந்த கடைக்குள்ளுக்கு என்ன இருக்குன்னு நாங்களே போய் பார்ப்போம் என்ன நடக்குது. இதுதான் நண்பர்களே இந்த கடை. ஓகே, பார்த்தீங்களா கடையை? பார்த்தீங்களா கடையில் யாருமே இல்லை. பார்த்தீங்களா ஒரு தருமே இந்த கடையில் இல்லை. நாங்கள் மட்டும்தான் கடைக்கு ராஜா. உங்களுக்கு தேவையான பொருட்களை, அதாவது இங்கே இருக்கு பாருங்க பொருட்கள் எல்லாம், தேவையான பொருட்களை நாங்களே எடுத்து எல்லாமே அதாவது இங்கே செய்த ஃப்ரெஷ்ஷான சாமான்கள், ஃப்ரெஷ்ஷான பொருட்கள்லாம் இங்கே எல்லாம் தெரிவிச்சுங்க. வாங்க என்ன இருக்குன்னு காட்டுறோம். அவர்கள் இதில் ஃப்ரெஷ் தேன், அதாவது தேன் இங்கே ஃப்ரெஷ் இங்கே, அதாவது இங்கே உற்பத்தியான ஃப்ரெஷ் காட்டிலேருந்து உற்பத்தியான தேன் இங்கே இருக்கு. அந்த விலையை பாருங்க, 17 ஃப்ராங்க் 50 ராப்பன். எல்லாம் அதே விலை பாருங்க. எல்லாமே அந்த இதுதான் தேன்கள், சுவிஸ், இந்த ஒரிஜினல் சுவிஸ் தேன்கள், உள்ளூர் ப்ரொடக்ட் தேன்கள் இருக்கு. பார்த்தீங்களா எல்லாம் விலை கூட தான். நார்மலாக கிட்டத்தட்ட சின்ன டின் எல்லாம் வெளியில் பண்ணுறா விலை குறைவு தான், அங்கே கொஞ்சம் விலை கூட தான். 9 ஃப்ராங்க். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பெக்கத்தி, அதாவது நூடுல்ஸ் ஐட்டங்கள் பாருங்க. இதெல்லாம் இங்கே சுவிஸ் இவேண்ட ஹேண்ட்மேட் கையால் செய்த எழுதியிருக்கு. ஹவுஸ் கெமாக்தல் எழுதி பாருங்க. இந்த வீட்டில் செய்த உற்பத்தி பாருங்க. பாருங்க இங்கே பார்த்தீங்கன்னா அவையில் கூடுதலாக இங்கே தேன் பியோ கோலிங்கிற பாருங்க. ஹவுஸ் போலன், அதான் இந்த கிராமத்துக்கு பேரே போலன் தான். அதான் பியோ கோனிக் ஹவுஸ் போலன் எழுதிக்கேன் பாருங்க. அதான் இந்த கிராமத்தில் எடுத்த தேன் தான் இது. அதான் இந்த கிராமத்தில் இந்த காடுகளுக்கு எடுத்த தேன் தான் இது. பார்த்தீங்கன்னா 10 ஃப்ராங்க் 50 ராப்பன். இது பெரிய டின் கிட்டத்தட்ட 20 ஃப்ராங்க் 50 ராப்பன்.
இந்த கிராமத்தில் வளர்க்குற கோழிகள்கிட்ட முட்டை தான் இங்கே வச்சுக்கேன். ஒரு முட்டை 60 ராப்பன் போட்டுக்கேன். அது இங்கே கீழே முட்டை வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இங்கே முட்டை இருக்குது. முட்டை நீங்கள் தேவையான முட்டையை அப்படியே முட்டையெல்லாம் எடுக்கிறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா முட்டை அந்த கேஸ் வச்சுக்கோங்க. முட்டையெல்லாம் பாருங்க, அவன் சிஹெச் அந்த சுவிஸ் சீல்லாம் அடிச்சுக்கணும். அடிச்சு தேவையான முட்டை எடுக்கலாம். கீழே இருக்குது. அடுத்த கேஸில் ஒரு கேஸ் முடியும், கீழ் கேஸில் அடுத்த முட்டை எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கேன் டச்சில் பிட்ட பெடினன்சி சிஷன்டா நாங்களே எங்களுக்கு தேவையான சாமான் எடுக்கக்கூடிய மாதிரி எழுதியிருக்கேன். இதில் அர்த்தம், அதில் அர்த்தம் பார்த்தீங்கன்னா இங்கே சிறுப்பு ஐட்டங்கள், அதாவது இங்கே உள்ளூர் உற்பத்தி சிறப்புன்னு சொல்கிறாங்க. சிறப்புகள் மற்றது அதில் எழுதி போட்டிருக்கேன் என்னென்ன இதில் வாசர் சூப்பர், அதாவது தண்ணி சீனி போட்டிருக்கலாம், சித்ரோலன் போட்டிருக்கேன், அதாவது எலுமிச்சம் சாறுகள் நான் போட்டிருக்கேன். என்னென்ன இதில் உள்ளடங்கி இருக்கின்றதை நான் எழுதி போட்டிருக்கேன். இதில் அதாவது அந்த விலையை பாருங்க. இந்த கிளாஸ் போத்துள்ள விலை கிட்டத்தட்ட 7 ரூபா 50, 7 ஃப்ராங்க் 50 ரூபாய். அது கீழே பேக்கு வச்சுக்கேன் உங்களுக்கு தேவையான. அப்புறம் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வச்சுக்கேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே அவர்கள் இங்கே கோலா, மற்றது ஸ்னால்கோ, மற்றது இந்த நத்தூர் இது இருக்கு, பால் வகை இருக்குது, ஜோக்கெட் ஐட்டம் இருக்குது பாருங்க. ஜோக்கெட்டுகள் இதெல்லாம் பால், இங்கே இந்த பால், இங்கே ஃப்ரெஷ் பால். விலையெல்லாம் எழுதி போட்டிருக்கேன் பாருங்க. ஒரு லிட்டர் 2 ரூபா 2 ஃப்ராங்க் 15 ராப்பன், 2 லிட்டர் டபுள். அதே மாதிரி ஜோக்கெட்டின விலையில் இந்த எழுதி போட்டிருக்கேன். ஜோக்கெட் விலையல், கோலா, இந்த எல்லாத்தின் விலை பட்டியல் இதில் போட்டிருக்கேன். ப்ரைஸ் லிஸ்ட் என்னென்ன விலைன்னு எல்லாம் ஃப்ராங்க் சுவிஸ் ஃப்ராங்க்லாம் எழுதிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் போண்டோகோனோட ஊரில் சொல்லுவாங்க அந்த ஐஸ்கிரீம் ஐட்டங்கள் அதுகளெல்லாம் இங்கே வச்சுக்கிறேன் பாருங்க. விலையல் நான் போட்டிருக்கேன். அந்த ஒவ்வொரு ஐஸ்கிரீம் விலைகள் நான் போட்டு இங்கே வச்சிருக்கேன். சொலிகோஃபர்ன்ற இடத்துலேருந்து இந்த ஐஸ்கிரீம் எடுத்து முடிய மேல் மூடிய வடிவா வடிவா பூட்டி விட்டான்னு அது எழுதியிருக்கணும். அதான் இதுதான் மக்களே அந்த கடை. பார்த்தீங்களா? இந்த கடையில் யாருமே ஒரு தரம் இல்லை, விற்பனையாளர்ன்றது கடையில் யாரும் இல்லை. ஆனால் அதை நீங்கள் கடையில் சாமான் பொருட்களை எடுத்து போட்டு, தேவையான பொருட்களை எடுத்து போட்டு அந்த அமௌண்ட் எவ்வளோ ஆகும் அந்த அமௌண்ட்டை கொண்டு இந்த ட்வின்ட் இருக்குது. இந்த இதில் வச்சுக்க பார் கோட், இது QR code, இந்த ட்வின்ட்டில் நீங்கள் பே பண்ணிட்டு போகலாம். இல்லாத நீங்கள் கேஷில் பே பண்ண போகிறோம்டா இங்கே பார்த்தீங்களா முன்னுக்கு தான் பார்த்தீங்களா இதுதான் கேஷ். இதில் வந்து நீங்கள் போடலாம். இங்கே காசை எழுதிக்கணும். இதில் வந்து ஒரு உண்மையில இந்த கிராமத்தில் ஒரு நம்பகத்தன்மையாக தான் இந்த செய்திருக்கேன் பாருங்க.
எங்கால பார்த்தீங்கன்னா இதில் கன்ஃபித்யூரன் வெர்சஸ் ஒரு அதாவது கெமியூஸ், அதாவது கெமியூஸ் என்ற மரக்கறிகள் இதெல்லாம் வச்சுருக்கேன். பார்ப்போம் என்ன கடை. இங்கால இருக்காங்க. இங்கே ஜாம் அடிக்கும். அடுத்த கடை இது. இது அதே அந்த கடை தான். இங்கே பார்த்தீங்க ஜாம் தேவையான எல்லாம் ஃப்ரெஷ் ஓகேமா, ஃப்ரெஷ்ஷான ஜாம் தான். திறந்து எடுக்கலாம் பாருங்க ஜாமுகள். 7 ஃப்ராங்க் ஜாம் எல்லாம் ஃப்ரெஷ் ஆச்சு ஜாம் எல்லாம். ஜாம் பாருங்க, ஜாம் ஐட்டங்கள் இருக்குது. இந்த டிசைன் பண்ணி வச்சுக்கிற மாதிரி எல்லாம் விலையில பாருங்க, எல்லாம் விலையெல்லாம் 6 ரூபா 20 சம். ஆனால் ஃப்ரெஷ், அதான் வித்தியாசம். ஃப்ரெஷ்ஷாக பியோ எல்லாம் பியோமேட் இங்கேயே வச்சுக்கோங்க. எழுதி போட்டுருக்காங்க. கையெல்லாம் கையால் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த லேபிள் எல்லாம் என்னென்ன ரெண்டு எல்லாத்துக்கும் விலை அப்படியே ஓட்டிருக்க மேலே என்னென்ன விலைன்னு தேவையான பொருட்களை எடுத்து போட்டு நாங்களே கேல்குலேட் பண்ணி போட்டு விலையை இது மாதிரி எவ்வளோ மேலே சிறப்பான விலைன்னு பார்த்தீங்களா? மற்றது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் மரக்கறி வகைகள். இங்கே பூசணிக்காய் இருக்குது. பூசணிக்காய் ஊரில் உள்ள தெரிந்த அந்த கடையில் மாதிரி பூசணிக்காய் இருக்குது. இங்கே பீட்ரூட் இருக்குது. இங்கே பாத்தீங்க உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்க. இங்கே ஃப்ரெஷ் மண்ணோட அப்படி இருக்கு. இந்த ஊரில் உடனே வேசு நான் தோட்டத்தில் பிடிங்கி அப்படியே கொண்டு உருளைக்கிழங்கு ஃப்ரெஷ். எல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒவ்வொரு பூசணிக்காய் பாருங்க, வித்தியாசமான பூசணிக்காய் பார்த்தீங்களா? எல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மண்ணோட இருப்பேன். மண்ணோட இது 3 ஃப்ராங்க் ஒரு பீஸ். மற்றது வேறு கொஞ்சம் வெங்காயம் இருக்குது. வெங்காயம் எழுதியிருக்கேன். 1 கிலோ 2 ரூபா 50 சம் சொல்லி இந்த வெங்காயம். நாங்கள் இங்கே இதிலே வெயிட் போடுறது இங்கே நறுக்கிறதுக்கு நான் வச்சுக்கிறேன். வெயிட் நறுக்கிறதுக்கு இதை நாங்கள் நறுத்து போட்டு எடுக்கக்கூடிய மாதிரி கிட்டத்தட்ட அங்கே ஒரு வெங்காயமே கிட்டத்தட்ட 300 கிராம் இன்றைக்கி வேணும். அவ்வளோ வெயிட் வெங்காயம். இங்கே 290 கிராம் ஒரு வெங்காயம். வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாம் நறுத்து போட்டு இதுலேயே நான் கணக்கை பார்த்துட்டு பூசணிக்காய் கேட்பாங்க. பூசணிக்காய் இங்கே துபாய் பூசணிக்காய் இருக்காங்க. பூசணிக்காய் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கூடுதலாக அடிச்சு இதெல்லாம் தோட்டங்கள், சின்ன சின்ன தோட்டங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இது தெரியுது என்ன இந்த கிழங்குகள் அதுகள் எல்லாம் தெரியுது.
வாங்க நண்பர்களே, நாங்கள் இப்போ பால் எடுத்துட்டு வாங்க. ஃப்ரெஷ் பால் எப்படி எடுக்கலாம்னு வாங்க. அதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்காம வாங்க. நண்பர்களே பாருங்க கொஞ்சம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் செல்பராக இங்கே 1 லிட்டர் பால் இப்போ போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 1 ஃப்ராங்க் 30 ராப்பன். இங்கே கீழே எவ்வளோ எழுதி நாங்கள் கொயின்ஸை போட்டுட்டு அப்படி எடுக்க முடியும் பாருங்க. கொயின்ஸை போடுறேன். இப்போ நான் கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் பால் எடுக்க போகிறேன். கொயின்ஸ் போட போட உங்களுக்கு காட்டும் எத்தனை லிட்டர் இதில் நீங்கள் லிட்டர் எத்தனை லிட்டர்னு காட்டும். இப்போ 1.5 லிட்டர் பால் எடுக்க போகிறோம் கிட்டத்தட்ட. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சரி. இப்போ நான் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காட்டுங்க. இங்கே ஓப்பன் பண்ணி போட்டு வச்சுட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட்டை திருக்க முடியும். இப்படி ஸ்டார்ட்டை திருக்க முடிஞ்சு அம்மா ப்ரெஸ் பண்ண அங்கே பால் வரும், ஃப்ரெஷ் பால். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பால். இதே பார்த்தீங்கன்னா இங்கே செல்ஃப் ஸ்பெடின்னு ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து இதுவும் இங்கே கடையும் ஒவ்வொரு நாளும் 7 மணிலேருந்து 6 மணி திறந்து இருக்கும். உள்ளுக்க முட்டை இருக்குமா, பியோ முட்டை, அதாவது முட்டை, ஃப்ரெஷ் முட்டை இருக்கும். காட்டு பாருங்க. அது நறுக்கிறதுக்கெல்லாம் இதில் இது வச்சுக்கலாம். ஏதாவது நாங்கள் இங்கே இந்த மரக்கறிகள் இது பிச்சு முட்டைக்கு இல்லை, மரக்கறிகள் ஒன்றும் இது முட்டைகள் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை 70 ராப்பன், 70 சதம். அதால் இப்போ நான் 10 முட்டை எடுக்க போகிறேன். 10 முட்டை எடுத்து போட்டு அப்படியே 7 ஃப்ராங்க் நான் பே பண்ணி தான் போக போகிறோம். அதுதான் இப்போ பாருங்க எடுத்துகிட்டு இருக்கிறேன். இங்கே என்னடா 10 முட்டை எடுக்கிறதுக்கான கேஸ் இல்லை. அதால் இப்போ முதல் 6 முட்டை எடுத்து முதல் கேஸில், ரெண்டாவது கேஸில் 4 முட்டை, எல்லாமே டோட்டல் 10 முட்டை எடுத்துருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்கள் இதான் என்ன செல்ஃப் சர்வீஸ் தான். இப்போ காசு இப்படி போட போகிறோம் பாருங்க. இங்கே பாருங்க, இதில் மேலே இருக்குந்தா இதில் போடுவோம் பாருங்க காசு. இந்த காசு என்ன எழுதி இருக்குது பார்த்தீங்களா? இதில் போடுறோம் நாங்கள் 7 ஃப்ராங்க், இந்த 5 ஃப்ராங்க் போடுறோம். இன்னும் ஒரு 2 ஃப்ராங்க் எல்லாமே சேர்த்து டோட்டல் 7 ஃப்ராங்க். அதாவது 7, 10 முட்டை எடுத்து நாங்கள் 7 ஃப்ராங்க் அதை போட்டாச்சு. இனி அப்படியே எடுத்துக்கொண்டு கிளம்புவோம் வாங்கோ.
ஓகே நண்பர்களே, நாங்கள் இப்போ இந்த வீடியோன்ற முடிவுக்கு வந்துட்டோம். என்னென்னா உண்மையில இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கும். நன்றி.